அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் சுண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். சுண்டைக்காயோட தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். அதனால் நம்ம உரலில் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இந்த மாதிரி உரல் இல்லாட்டி நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா சுண்டைக்காயும் தட்டி எடுத்தாச்சு. சுண்டைக்காய் அப்படியே வச்சிங்கன்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், கருப்பு கலரில் ஆயிரும். அதனால் மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு எலுமிச்சை பழ அளவு சைஸில் புளி எடுத்துகிட்டு சுடுதண்ணி சேர்த்தி ஊற வைக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடானதும் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்திக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 2 கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சேர்த்திருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து எண்ணெயில் நல்லா வணங்கணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸில் தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி அதையும் சேர்த்திருக்கேன். தக்காளியும் இது கூட சேர்த்தி நல்லா வணக்கலாம். ஒரு ஜூஸி ஃபார்மில் தக்காளி ஆகணும். தக்காளியும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா சுண்டைக்காயை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் லைட்டாக கசப்பு தன்மையுடையது. அதையும் எண்ணெயில் நல்லா வணக்கும்போது இந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். சுண்டைக்காய் எண்ணெயில் நல்லா வணங்கணும், அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் நம்ம மிளகாய் தூளும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வணக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் வணக்கினதுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 15 நிமிஷம் வரையும் கொதிக்க விடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் நல்லா தண்ணியாக பிரிஞ்சு வந்து நல்லா ஒரு கொதி வரும். அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னொரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டோம்னா நல்லா திக்காக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.